ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி 2025 february மாதம் 4ஆம் தேதி வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி february 11ஆம் தேதி அன்று குரு ரிஷபம் ராசியில் வக்ரம் நிவர்த்தி பெறுகிறார். வக்ரம் நிவர்த்தி பெற்று பயணிக்கக்கூடிய குருவின் அமைப்பு காரணமாக அதுவாகவே நடக்கப்போகும் நல்லவை என்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனுக்கு சமகிரகமாகவும் நட்புகிரகமாகவும் இருக்கக்கூடியவர் குருபகவான். உங்களுடைய ரிஷபம் ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்கும் 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்கும் அதிபதியாக குரு இருக்கிறார். உங்களுக்கு லாபாதிபதியாகவும் அஷ்டமாதிபதியாகவும் இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ஜென்மராசிக்குள் வக்ரம் நிவர்த்தி பெறுகிறார். ஜென்மராசிக்குள் குரு பயணிப்பது சாதகம் இல்லாத சூழ்நிலை என்றாலும் அவர் ஜென்மராசிக்குள் தன்னுடைய பயண காலகட்டத்தை முடிக்கும் தருவாயில் இருந்து கொண்டு அடுத்த இடத்திற்கு செல்லக்கூடிய ராசிக்கு இரண்டாம் இடத்தின் ஆதிபத்தியங்களுக்காக தற்போதையிலிருந்தே செயல்படுகிறார். குரு ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய ஜென்மராசியில் இரண்டாம் இடத்தை நோக்கி குடும்பம் தனம் வாக்குஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். எனவே இனிவரும் காலங்களில் கண்டிப்பாக ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பிரம்மாண்டமான அதிரடியான அபரிவிதமான நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளையும் வாரி வழங்குகிறார். இந்த தருணத்தில் சுக்கிரனின் வீடான உங்களுடைய ஜென்மராசிக்குள் குரு அமர்ந்திருப்பதும் சுக்கிரன் குரு வீட்டில் அமர்ந்திருப்பதும் குரு சுக்கிர பரிவர்த்தன யோகத்தை பலமாக ஏற்படுத்துவது சிறப்பு என்பது மட்டுமில்லாமல் சனியும் ராசிக்கு 10ஆம் இடத்தில் பலமாக ஆட்சி பலம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருப்பது கூடுதல் சிறப்பு. ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான கடினமான சிக்கல்கள் பிரச்சனைகள் உங்களை சூழ்ந்து இருந்தாலும் அவ்வாறான எல்லா விதமான பிரச்சனைகளையும் அடித்து நொறுக்கி வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் மிகப்பெரிய அளவிலான சிரமங்களை கூட குருவுடைய பார்வைகள் அபரிவிதமாக தீர்த்து வைக்கும். இந்த வகையில் குருவின் பார்வைகள் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு பல்வேறு இடங்களை பலப்படுத்துவதால் மிகச் சிறப்பான நல்ல முன்னேற்றங்களும் மாறுதல்களும் கண்டிப்பாக உங்களை வந்து சேருவதற்கான முதல் தர அதிர்ஷ்ட யோகங்கள் உண்டு. இந்த குரு வக்ர நிவர்த்தி பெயர்ச்சி காலகட்டத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய ஜென்மராசிக்குள் குரு பயணித்துக் கொண்டு உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தையும் 7ஆம் இடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானத்தையும் 9ஆம் இடமான அதிர்ஷ்ட யோக பாக்கியஸ்தானத்தையும் பலமாக பார்வையிடுகிறார். குரு பார்க்கின் கோடி அதிர்ஷ்டங்கள் உண்டாகும், கோடி தோஷங்கள் விலகும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் குரு உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான பஞ்சமஸ்தானத்தை பார்க்கக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுக்கு இதுவரையிலிருந்து கொண்டிருந்த பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பல்வேறு விதங்களான சிக்கல்கள் சிரமங்கள் முழுவதுமாக நீங்கும். நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட அதிக அளவில் உடன்பிறந்தவர்களுக்கு இடையே ஒற்றுமை அதிகரிக்கும். மிகப்பெரிய அளவில் இருந்து கொண்டிருந்த அண்ணன் தம்பி அக்காள் தங்கை போன்றவர்களிடமிருந்து கொண்டிருந்த சிரமங்கள் கருத்து வேறுபாடுகள் கருத்து மோதல்கள் கசப்பான நிகழ்வுகள் என பல்வேறு விதங்களான பாகப்பிரிவினை நிலத்தகராறு நீதிமன்ற வழக்குகள் என எந்த மாதிரியான சிக்கல்களாக இருந்தாலும் பூர்வ புண்ணியஸ்தானத்தை குரு பலமாக பார்த்து பலப்படுத்துவது மட்டுமில்லாமல் குரு வக்ரம் நிவர்த்தி பெற்று பஞ்சமஸ்தானத்தை பார்வையிடுவதால் இவ்வாறான சிரமங்கள் சிக்கல்கள் சண்டை சச்சரவுகள் பிரச்சனைகள் எல்லாம் சூரியனை கண்ட பனி போல் விலகும். நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய நல்ல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்ட யோகம் கண்டிப்பாக உங்களை தேடி வரும். குரு வக்ர நிவர்த்தி காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடமான களஸ்திரஸ்தானம் சப்தமஸ்தானத்தை பலமாக பார்த்து வலுப்படுத்துவதால் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் அபரிவிதமாக பூர்த்தியாவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு.
இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட மிகப்பெரிய அளவிலான கடினமான சிக்கல்கள், சிரமங்கள், காரிய தடை தாமதங்கள் என எல்லா விதமான பிரச்சனைகளும் அடித்து நொறுக்கப்பட்டு மிகச் சிறப்பான நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய விதத்தில் அருமையான மாறுதல்களை வாரி வழங்குகிறார் வக்ரம் நிவர்த்தி பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய குரு. எனவே மிகப்பெரிய அளவிலான கஷ்ட நஷ்டங்கள் அனைத்தும் முழுவதுமாக நீங்குவதற்கான நல்ல அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. நீண்ட காலங்களாக திருமணத்திற்கு வரன் தேடி நல்ல வரன் அமையாமல் திருமண தோஷத்தையும் திருமண தடை தாமதங்களையும் சந்தித்துக் கொண்டிருந்த உங்களுக்கு இந்த தருணத்தில் திருமணம் கைகூடுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் உண்டு. காதலித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு காதலில் வெற்றி கிடைத்து காதல் திருமணமும் நடந்தேறுவதற்கான யோகங்கள் உண்டு. இதுவரையில் குடும்பம் அமையாதவர்களுக்கு நல்ல குடும்பம் அமையும். உங்களுடைய கூட்டாளிகளால் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த எல்லா விதமான பிரச்சனைகளும் விலகி பற்பல முன்னேற்றங்களும் ஆதாயங்களும் அனுகூலங்களும் நிறைந்து கிடைக்கும். குரு தன்னுடைய சுப பார்வையால் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான அதிர்ஷ்ட யோக பாக்கியஸ்தானத்தை பலப்படுத்துவதால் எல்லா விதங்களிலும் அதிர்ஷ்ட யோகங்களையும் நன்மைகளையும் நிச்சயமாக உருவாக்கிக் கொடுக்கிறது. அரசியல் துறை, கலைத்துறை ரீதியான விஷயங்களில் பிரம்மாண்டமான முன்னேற்றங்களால் விருதுகளை பெறக்கூடிய விதத்தில் உங்களுடைய எண்ணங்கள், திட்டங்கள், செயல்பாடுகள், பணிகள் என அனைத்தும் மிகச் சிறப்பாக அமையக்கூடிய அதிர்ஷ்ட யோகங்கள் நிறைந்து உண்டு. மக்கள் மத்தியில் உங்களுக்கு செல்வாக்கு, பெயர், புகழ், கௌரவம் உயரக்கூடிய விதத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அபரிவிதமான நல்ல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் இந்த நேரத்தில் பலமாக உண்டு. தற்போது இந்த குரு வக்ர நிவர்த்தி காலகட்டத்தில் சனியும் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தில் இருந்து 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்கான ஆதிபத்தியங்களுக்காக செயல்படுகிறார். எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட அதிக அளவிலான நிரந்தரமான வருமானங்கள் வியாபாரம், உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகளில் அருமையாக உங்களுக்கு அமைகிறது. இதுவரையில் உங்களுக்கு இல்லாத விதத்தில் நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய வகையில் புதிய ஒப்பந்தங்களும் புதிய ஆர்டர்களும் உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சியை வாரி வழங்கக்கூடிய விதத்தில் இந்த குரு வக்ர நிவர்த்தி காலகட்டத்தில் அமைகிறது. இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள், இடர்பாடுகள், சண்டை சச்சரவுகள் போன்ற மேலும் பல பிரச்சனைகளை மிகச் சிறப்பாக கையாளுவதற்கான அற்புதமான ஆற்றல்களை பெறக்கூடிய காலகட்டமாக இந்த தருணம் அமைகிறது. பணம் சார்ந்த நெருக்கடிகள், கடன் ரீதியான தொந்தரவுகள், தொல்லைகள் என அனைத்தும் முழுவதுமாக நீங்கி அபரிவிதமான வாய்ப்புகளையும் அதிர்ஷ்ட யோகங்களையும் நிச்சயமாக வக்ரம் நிவர்த்தி பெறக்கூடிய குரு உருவாக்கிக் கொடுக்கிறார். ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த குரு வக்ர நிவர்த்தி காலகட்டத்தில் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த படபடப்பான பதட்டமான மனநிலையுடன் பல்வேறு விதங்களான விஷயங்களை கையாண்டு தோல்வியை சந்தித்துக் கொண்டிருந்த சூழ்நிலைகளில் கண்டிப்பாக மாறுதல்கள் ஏற்பட்டு நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் காரிய வெற்றிகளும் நிறைந்து கிடைக்கும். இந்த தருணத்தில் தற்காலிக பணியில் இருந்து கொண்டிருப்பவர்களுக்கு பணி நிரந்தரம் ஆவதற்கான அதிர்ஷ்ட யோகங்களும் உண்டு. நீங்கள் நினைத்தபடியே உங்களுடைய வர்த்தகம் மற்றும் தொழில்துறையில் நிரந்தரமான வருவாய்களை லாபத்தின் மூலமாக ஈட்டக்கூடிய விதத்தில் பிரம்மாண்டமான அபரிவிதமான நல்ல அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். இந்த மாதிரியாக குரு கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை ரிஷபம் ராசிக்காரர்களான நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான உச்ச நிலைக்கு செல்ல முடியும். இந்த குரு வக்ர நிவர்த்தி காலகட்டத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய குடும்பத்தில் மூத்தவர்களுடன் இருந்து கொண்டிருந்த மன வருத்தங்கள், கசப்பான நிகழ்வுகள் இந்த நேரத்தில் நீங்கும்.
மூத்தவர்களின் பெரியோர்களின் குருமார்களின் ஆசிர்வாதங்கள் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நிகழ்வுகள் கைகூடும். உங்களுடைய குடும்பத்தில் உறவுகள் பலப்படக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த நேரம் அமைகிறது. உங்களுடைய குடும்பத்தார்களுடைய தேவைகளை ஆசைகளை கேட்டறிந்து அவற்றை நீங்கள் பூர்த்தி செய்வதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு என்பதன் மூலமாக மகிழ்ச்சி சந்தோஷம் ஆனந்தம் அதிகரிக்கும். நண்பர்கள் உற்றார் உறவினர்கள் அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள் உறவினர்கள் உடன் பிறந்தவர்கள் என அனைவரிடமும் இருந்து கொண்டிருந்த வாக்குவாதங்கள் மனவருத்தங்கள் இந்த குரு வக்ர நிவர்த்தி காலகட்டத்தில் நீங்கி ஒற்றுமை பலப்படக்கூடிய விதத்தில் அபரிவிதமான நல்ல மாறுதல்களும் முன்னேற்றங்களும் மிகச் சிறப்பாக நிறைந்து உண்டு. ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இதுவரையில் இருந்து கொண்டிருந்த உடல் உபாதைகள் நோய்கள் விலகி உங்களுடைய உடல் நல ஆரோக்கியம் உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சியை திருப்தியை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமைவதற்கான அதிர்ஷ்ட யோகங்களை தோஷமற்ற கிரகமாக முழுமையான சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு வக்ரம் நிவர்த்தி பெறுவதால் அள்ளிக் கொடுக்கிறார். இதுவரையில் ரிஷபம் ராசிக்காரர்களான நீங்கள் பல்வேறு விதங்களில் கஷ்ட நஷ்டங்களையும் மனவேதனைகளையும் மன அழுத்தங்களையும் அபரிவிதமாக சந்தித்துக் கொண்டிருந்த நிலை மாறி அவ்வாறான விஷயங்கள் அனைத்தும் சூரியனை கண்ட பனி போல் விலகுவதற்கான மிகச்சிறந்த அற்புதமான காலகட்டமாக இந்த குரு வக்ர நிவர்த்தி காலகட்டம் அமைகிறது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் குரு உறுதி செய்கிறார். ரிஷபம் ராசிக்காரர்களான நீங்கள் இதுவரையில் ஏமாற்றங்களையே மிகப்பெரிய அளவில் உங்களுடைய வாழ்க்கையில் சந்தித்துக் கொண்டிருந்த உங்களுக்கு அவ்வாறான ஏமாற்றங்கள் அனைத்தும் இனி முன்னேற்றங்களாக அமையக்கூடிய அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் வக்ர நிவர்த்தி பெற்ற குரு அள்ளிக் கொடுக்கிறார். கடினமாகவும் எரிச்சல் பட்டுக் கொண்டும் மனவருத்தத்துடனும் பல பணிகளை மேற்கொண்டிருந்த சூழ்நிலைகளில் நல்ல மாறுதல்கள் ஏற்பட்டு எல்லாவிதமான பணிகளையும் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளையும் பணவரவுகளையும் நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் நிறைந்து உண்டு. ஏனெனில் முன்கோபப்படாமல் உணர்ச்சிவசப்படாமல் அவசரப்படாமல் நன்கு சிந்தித்து துல்லியமாக நுணுக்கமாக எல்லா விதமான பணிகளிலும் முடிவு எடுப்பதோடு மட்டுமல்லாமல் நிதி ரீதியான பணிகளை மிகச் சிறப்பாக மேற்கொள்ளப் போவதால் புதிய முதலீடுகளை அதிகரித்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்ட யோகங்களும் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கிறது. இந்த தருணங்களில் புதிய அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி மகிழ முடியும். பல்வேறு விதங்களான விஷயங்களை மிகச்சிறப்பாக மேற்கொள்வதற்கான அற்புதமான அருமையான முதல் தர அதிர்ஷ்ட யோகங்கள் இந்த நேரத்தில் உங்களுக்கு உண்டு. எப்போதுமே உங்களுக்கு தோஷமற்ற கிரகமாக முழுமையான சுப கிரகமாக அறிவுக்கு தேவதையாக இருக்கின்ற குரு இயற்கையிலேயே சுப கிரகமான சுக்கிரன் சந்திரன் புதன் போன்ற சுப கிரகங்கள் இருந்தாலும் பாவகிரகங்களுடைய சேர்க்கையால் அசுப பலன்களை தரவேதராத அற்புதமான அருமையான ஒரே கிரகம் என்று கருதக்கூடியவர் குரு மட்டும்தான். சாதகமில்லாத இடத்தில் குரு சஞ்சரித்தாலும் ஒருபோதும் உங்களுக்கு கஷ்டநஷ்டங்களை ஏற்படுத்தாத ஒரே கிரகம் குரு. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வசதி வாய்ப்புகள் செல்வச்செழிப்புகள் பணவரவுகள் நேர்வழியில் வரும் என்பது மட்டுமில்லாமல் மற்றவர்கள் உங்களுக்கு உருவாக்கிக் கொடுத்தாலும் அவர்களும் மகிழ்ச்சியாக இருப்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய வாழ்க்கையிலும் மகிழ்ச்சி பன்மடங்காக உயர்வதற்கான அற்புதமான அருமையான அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த ஒரே கிரகமாக இருக்கக்கூடியவர் குரு மட்டும்தான். இப்படிப்பட்ட குருபகவான் வக்ரகதியில் இருக்கும்போது நன்மைகளை எதிர்பார்க்க முடியாது என்றாலும் கெடுபலன்கள் இருக்காது. நேர்வழியில் பயணிக்கும்போது பிரம்மாண்டமான நற்பலன்களை அள்ளிக் கொடுப்பார். இந்த வகையில் பார்க்கின்றபோது குரு தற்போது திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி february 4ஆம் தேதி முதல் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி february 11ஆம் தேதி முதல் முழுமையாக வக்ரம் நிவர்த்தி பெற்று பலம் பெறுகிறார். குரு பலம் பெறக்கூடிய இந்த காலகட்டம் என்பது மிகச் சிறப்பான அமோகமான முன்னேற்றங்களை பணவரவுகளை வாரி வழங்கக்கூடிய காலகட்டமாக கருதப்படுகிறது.
9 கிரகங்களிலேயே பிரம்மாண்டமான சுபப்பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் குரு. எனவே குரு வானியல் அரசன் என்று கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் நவக்கிரகங்களின் தலைவனாகவும் குரு திகழ்கிறார். மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் பணப்புழக்கங்களையும் சந்தோஷத்தையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நல்ல லாபங்களையும் வாரி வழங்கக்கூடிய அருமையான கிரகமாக குரு திகழ்கிறார். குரு நேர்கதியில் பயணித்துக் கொண்டு ஒரு ராசியில் இருந்து மற்றொரு ராசிக்கு மாறுவதை விட பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ராசியிலேயே வக்ரம் நிவர்த்தி பெறுவது என்பது நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட பிரம்மாண்டமான நல்ல அதிர்ஷ்ட வாய்ப்புகளை அதீதமாக ஏற்படுத்திக் கொடுப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் உண்டு. குருவின் ஒவ்வொரு நகர்வும் உங்களுடைய வாழ்க்கையில் மிகச்சிறப்பான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கும். எனவே மற்ற கிரகங்களை விட குருவினுடைய ஒவ்வொரு நகர்வையும் நுணுக்கமாக கவனிக்க வேண்டிய ஒன்றாக கருதப்படுகிறது. குரு ஒரு ராசியில் இருந்து மற்றொரு ராசிக்கு மாறும்போதும் ஒரு நட்சத்திரத்தில் இருந்து மற்றொரு நட்சத்திரத்திற்கு மாறும்போதும் அபரிவிதமான அதிரடியான பிரம்மாண்டமான நல்ல பலன்களை உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் சந்திப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்களை உருவாக்கிக் கொடுக்கிறார். குரு கோச்சாரத்தில் சுப பலத்துடன் 2, 4, 5, 7, 9, 11 போன்ற இடங்களில் சஞ்சரிக்கும்போது பிரம்மாண்டமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் வாரி வழங்குவார். குரு பகவானுக்கு நட்பு கிரகங்களாக மிகவும் பலமாக செவ்வாய், சூரியன், சந்திரன் போன்ற கிரக நிலைகள் கருதப்படுகின்றன. சுக்கிரன் மற்றும் புதனை குரு பகை கிரகமாக பார்க்கிறார் என்றாலும் சுக்கிரனும் புதனும் குருவை நட்பு கிரகமாகவும் சமகிரகமாகவும் பார்ப்பது மிகச் சிறப்பான ஒன்றாக கருதப்படுகிறது. ராகு, கேது, சனி போன்ற கிரகங்களை குரு சமகிரகமாக கருதுகிறார். எனவே 9 கிரகங்களிலேயே எந்த கிரகமும் பகை கிரகமாக இல்லாத ஒரே கிரகம் எது என்றால் குருபகவான் மட்டும்தான் என்று சொல்ல முடியும். குரு தன்னுடைய பார்வையில் 2 கிரகங்களை பகை கிரகங்களாக பார்த்தாலும் அந்த 2 கிரகங்களும் கூட சமகிரகமாகவும் நட்பு கிரகமாகவும் அவற்றிற்கு அதிபதியாகவும் கருதப்படுவதுதான் மிகச் சிறப்பான ஒன்றாக கருதப்படுகிறது. எனவேதான் நவக்கிரகங்களிலேயே பகை கிரகம் இல்லாத ஒரே கிரகமாக திகழ்பவர் குருபகவான். 2024 மே மாதத்தில் இருந்து இந்த february மாதம் வரையில் நேர்மதியிலும் வக்ர நிலையிலும் பயணித்துவிட்டார். இனி february மாதத்தில் இருந்து மே மாதம் வரையில் நேர்கதியில் பயணிக்கப் போகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் ஜென்மராசி ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமராசி போன்ற இடங்களில் பயணிக்கும்போது நல்ல பலன்கள் கிடைக்காது என்றாலும் மற்ற இடங்களில் பயணிக்கும்போது பிரம்மாண்டமான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் குருபகவானால் கிடைக்கும். எனவே இந்த குருவின் வக்ர நிவர்த்தி காலகட்டம் என்பது மிகச்சிறந்த அற்புதமான அருமையான பொற்காலம் என்று கூற முடியும். எனவே இந்த தருணத்தில் பல்வேறு விதங்களான பிரம்மாண்டமான முன்னேற்றங்களை நிச்சயமாக நீங்கள் சந்திப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கிறார். குருபகவான் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கக்கூடிய வசதி வாய்ப்புகளும் செல்வச்செழிப்புகளும் நேர்வழியில் வந்து சேரக்கூடிய ஒன்றாக கருதப்படுகிறது. மற்ற கிரக நிலைகள் எல்லாம் தங்களுடைய ஆதிக்கத்தை அபரிவிதமாக பல்வேறு விதங்களான பணிகளில் செலுத்தினாலும் குரு தன்னுடைய ஆதிக்கத்தை எல்லா பணிகளிலும் அதீதமாக செலுத்துகிறார். தொழில், வேலைவாய்ப்பு, குடும்பம், சுபநிகழ்வுகள், மாணவர்களின் கல்வி, அரசியல், கலைத்துறை, விவசாயம் என மேலும் பல எல்லா விதமான பணிகளாக இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எந்த விதமான முயற்சிகளை கையாண்டாலும் அவற்றில் குருவின் பங்களிப்பு கண்டிப்பாக நிறைந்து இருக்கிறது என்றுதான் கூற வேண்டும். இந்த தருணத்தில் நீங்கள் எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றில் பிரச்சனைகளும் சிரமங்களும் காரியத்தடை தாமதங்களும் இருந்து வந்த சூழ்நிலையில் கண்டிப்பாக அவற்றிலிருந்து நல்ல மாற்றங்களை இனிதாக நிறைந்து குரு உருவாக்கிக் கொடுக்கிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகள் அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்டு உங்களுடைய வாழ்க்கையில் மிகச்சிறப்பான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் கிடைப்பதற்கான வழிகளை வகுத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் குருவின் வக்ர நிவர்த்தி அமைகிறது.
குரு பகவான் மிகப்பெரிய அளவிலான அருமையான அற்புதமான சக்திகளை அபரிவிதமாக அள்ளிக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த கிரகமாக கருதப்படுகிறது. குரு ஆட்சி பலம் பெறும்போதும் உச்சபலம் பெறும்போதும் அதிர்ஷ்டகரமான பல்வேறு விதங்களான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நன்மைகள் நிறைந்த வாய்ப்புகளையும் எளிதாக உங்களை தேடி வரும். இப்போது வக்ரம் நிவர்த்தி பெறக்கூடிய குரு இன்னும் ஒரு சில மாதங்களில் உச்சகலம் பெற்று பயணிக்கப் போகிறார். எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட குருபகவானின் வக்ரம் நிவர்த்தி தற்போதையிலிருந்து பிரம்மாண்டமான அபரிவிதமான மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் அதீதமாக வாரி வழங்குகிறது. குரு தனித்து இருப்பதை விட மற்ற கிரகங்களுடன் சேர்க்கை பெற்று பயணிக்கும்போது பாவ கிரகங்களின் அசுப பலன்கள் குறைந்து அந்த கிரகங்கள் புனிதமடைவதற்கான அற்புதமான வாய்ப்புகள் இனிதாக நிறைந்து கிடைக்கும். குரு மற்ற கிரகங்களோடு சேர்க்கை பெற்று பயணிக்கும்போது பல்வேறு விதங்களான அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுப்பார். இந்த தருணத்தில் குரு சந்திரனுடன் இணைவதால் குருசந்திர யோகத்தை பிரம்மாண்டமான அதிரடியான அளவில் அதீதமான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் நிச்சயமாக உருவாக்கிக் கொடுக்கிறார். குரு பார்க்கின் கோடி நன்மை உண்டு கோடி தோஷங்கள் விலகும் என்று சொல்வதற்கு இணங்க குருவின் பார்வை அபரிவிதமாக கிடைக்கும்போது உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் கூட உங்களுடைய வாழ்க்கையில் இருந்து நிச்சயமாக நீங்குகிறது. இந்த காலகட்டத்தை நீங்கள் மேலும் மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள வியாழக்கிழமை விரதமிருந்து வராகியம்மனுக்கு அர்ச்சனை செய்யுங்கள், பிரச்சனைகள் தீரும்.